புரட்டாசி மாதத்தில் விஷ்ணு வழிபாடு எவ்வாறு உருவானது தெரியுமா? அதில் மறைந்திருக்கும் அற்புதமான புராண கதை இன்று உங்களுக்காக. நீங்கள் விஷ்ணு பக்தர் என்றால் வீடியோவை லைக் செய்து ஓம் நமோ நாராயணா என்று கமெண்ட் செய்யவும். முன்னொரு காலத்தில் அசுரர்கள் தங்கள் பெரும் தவத்தின் மூலம் அற்புதமான சக்திகளை பெற்றனர். ஆனால் அந்த சக்தியை நல்லதிற்கு பயன்படுத்தாமல் உலகையே அழிக்கும் விதமாக துன்பம் கொடுக்கத் தொடங்கினர். எங்களை யாராலும் வெல்ல முடியாது என்று அகந்தை கொண்டனர். அப்பொழுது அசுரர்களின் துன்பத்தால் அவதிப்பட்ட தேவதைகள் திருமால் விஷ்ணுவின் திருவடியில் விழுந்து கருணை கேட்டு பிரார்த்தனை செய்தனர். அப்போது விஷ்ணு, அசுரர்கள் அழிந்து விடுவார்கள். ஆனால் இந்த பூமி அமைதியடைய புரட்டாசி மாதம் முழுவதும் மக்கள் என்னை நினைத்து வழிபட வேண்டும். அந்த மாதம் மிக புனிதமானது என்றார். அகந்தையில் மூழ்கிய அசுரர்களை விஷ்ணு பல அவதாரம் எடுத்து அசுரர்களை யுத்தத்தில் தோற்கடித்தார். அவர்களின் சக்தி அழிந்தது. உலகம் மீண்டும் அமைதி அடைந்தது. இதன் நினைவாக புரட்டாசி மாதத்தில் நோன்பு இருந்து விஷ்ணுவை வழிபட்டால் வாழ்க்கையின் துன்பங்களை நீங்கி வளம் பெறும் என்பது ஐதீகமானது.